Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களினுடைய அரசியல் ஆலோசகர், அறிவியல் உதவியாளராக இருந்தவர் Ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாடு பாஜக, தமிழ்நாட்டில் பாஜக பூஜ்ஜியம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு புறம் அண்ணாமலை கட்சியை வளர்த்துருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. தமிழிசை வந்து அண்ணாமலை ஒரு தப்பான கூட்டணி வச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கட்சியில் ரவுடிகளை சேர்த்து விட்டாருங்கிற ஒரு ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு குற்றச்சாட்டை பாஜகக்குள்ளே இருந்தே அந்த விவாதங்கள் வருது. இப்போ இந்த நிலையில்தான் அண்ணாமலை வெர்சஸ் தமிழிசை அப்படின்னு எல்லா ஊடகங்களும் தலைப்பு போட்டு செய்தியை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. டிஜிட்டல் ஊடகம், சேட்டலைட் ஊடகம், வார பத்திரிகைகள், ஏன் தினசரி பத்திரிகைகள் கூட அமித்ஷா இது அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் பனிப்போர், சண்டை, நேரடி போர்னுங்கிற மாதிரி செய்தி சொன்னாங்க. இந்த நிலையில்தான் நாயுடு பதவியேற்பு விழாவில் அமித்ஷா அப்படி கூப்பிட்டு கொண்டு விடுவேங்கிற மாதிரி ஏதோ ஒரு சைகையில் பேசின வீடியோ பரவி அண்ணாமலையிடம் ஒழுங்காக இருந்துக்கோன்னு தான் அவர் சொன்னார், எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது, பதிலெலாம் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாருங்கிறத வெங்கையா நாயுடு பக்கத்தில் வச்சுக்கிட்டே அமித்ஷா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் தினசரிகளில் வரை வர அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு ஸ்கூப்பாவோ ஒரு ஒரு ஊகமாகவோ இல்லை, தினசரி பத்திரிகையில இன்னைக்கு அது அமித்ஷா மிரட்டிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியாக வருது. நீங்கள் அந்த உரையாடலை எப்படி பார்க்குறீங்க?
இது ஓ விடு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு விடுக்கப்பட்ட ஓப்பன் மிரட்டல் தான். அது வந்து உழைத்தவர்களுக்கு தெருக்கோடியும் கட்சியை வைத்து பிழைத்தவர்களுக்கு மந்திரி பதவியும் என்பது எழுதப்படாத உண்மையாக பிஜேபி செயல்படுத்திக் கொண்டு வருகிறது. கட்சியை வந்து வளர்ப்பதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் பட்ட பாடு தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். தாமரை மலர்ந்தே தீரும் என்று அவர் எழுப்பிய முழக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வீதிகளிலுமே அது நாம் கேட்டோம். அதற்காக அவர் கடுமையாக உழைத்திருக்கிறார். இரண்டு முறை தமிழகத்தினுடைய மாநில தலைவராக இருந்து ஒரு ஒரு பண்பான அரசியலை அவர் நடத்தியிருக்கிறார். அவர் எடுத்த வாக்கு வித்தியாசத்தை விட அண்ணாமலை ரஜகத துரகாதிபதிகளை வைத்துக் கொண்டு பணத்தை வைத்து, ஆள் பலத்தை வைத்து, மீடியா பலத்தை வைத்து, இடி, சிபிஐ, ஐடியை வைத்து, அதிகாரத்தை, மத்திய அரசினுடைய அதிகாரத்தை வைத்து தொழிலதிபர்களை மிரட்டி, எதிர்கட்சிகளை மிரட்டி, ஆளுங்கட்சியை மிரட்டி, இப்படி பல்வேறு மிரட்டலிலே வைத்து மீடியாக்களை மிரட்டி இவர் வாக்கிய வாங்கிய வாக்கு சதவீதம் கூட இரண்டு இரண்டு முதல் மூன்று சதவீதம் தான் கூட வாங்கியிருக்கார். இதுதான் அண்ணாமலையுடைய சாதனையை தவிர ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய மூன்று சதவீதத்திலிருந்து மூன்றரை சதவீதத்திலிருந்து இவர் வாங்கியது மேக்சிமம் போனால் ஆறு சதவீதம் தான் வாங்கியிருக்க முடியும். மற்ற வாக்குகள் எதுவுமே பிஜேபியுடைய வாக்குகள் அல்ல. இவர்கள் சொல்லக்கூடிய பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு சதவீதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து சதவீதம், ஓபிஎஸ் இபிஎஸ் ஓபிஎஸ் தினகரனுக்கு ஒரு ஐந்து சதவீதம், மற்ற கட்சிகளுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு இரண்டு சதவீதம், பனிரெண்டு சதவீதம் என்று வைத்துக்கொண்டு
ஏ ஏ ஏசி சண்முகம்லாம் ஏ ஏசி இல்லை ஏசி சண்முகம் போன்றவர்கள்லாம் வேலூர் தமிழ்நாடு அளவில் செல்வாக்கு இருக்கோ இல்லையோ, வேலூர்ல அவருக்கென்று செல்வாக்கு இருக்கு. அது பாஜக ஓட் பேங்க்னு சொல்லிட முடியாதுல்ல. ஏசி சண்முகத்துக்கெல்லாம் வேலூர்ல அவருக்கென்று ஒரு முதலியார் ஓட்டு, இந்த மாதிரி அவர் அவர் காலேஜ் வச்சிருக்காரு. எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒரு அவருக்கு ஒரு லெகசி இருக்கு. அதையெல்லாம் வச்சு அவர் ஓட் பெர்சன்டேஜ் தானே வரும் அவருக்கு. ஆனால் தாமரைக்கு அந்த ஓட்டு போயிருக்கு.
ஓட்டு போயிருக்கு, அந்த ஓட்டு போயிருக்கு, தாமரைக்கு ஓட்டு போயிருக்கு, ஏசி சண்முகம் ஓட்டு போயிருக்கு, அப்புறம் ஜான் பாண்டியனது ஓட்டு போயிருக்கு, அப்புறம் இது எல்லாருடைய ஓட்டும் தமிழகம் முழுக்க இருக்கு. அவங்கள்ட்ட இல்ல, ஜான் பாண்டியனது ஓட்டு தமிழகம் முழுக்க இருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ் இது டிடிவி தினகரனுக்கும் தமிழகம் முழுக்க ஒரு ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கதான் ஓட்டு இருக்கதான் செய்யுது. அந்த முக்குலத்தோர் வாக்குகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜி கே வாசனுக்கு வாக்குகள் இருக்கு, தமிழகம் முழுக்க இருக்கு, கொஞ்சம் ஒவ்வொரு சதவீதம் இருக்கு. அதே மாதிரி பாரிவேந்தருக்கு பெரம்பலூர்ல இருக்கு. ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு கான்ட்ரிபியூஷனையும் நீங்க
தேவ தேவநாதன் யாதவ் அந்த சிவகங்கை ராமநாதத்துல கோனார் சமுதாய வாக்குகள் தேவநா தேவநாதன் யாதவ் கொஞ்சம் விழுந்திருக்கும்.
அவர் தேவநாதன் யாதவுக்கு இருக்கு.
ம்
ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் வச்சுக்கோங்களேன், point two percent, point one percent இப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பர்சன்ட் டு ரெண்டு பர்சன்ட் வந்து இந்த சில்லறை வாக்குகள் இருக்கும். ஜி கே வாசனுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் வந்து அதுல இருந்து வருது. ஓபிஎஸ்க்கு ஒரு ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு பர்சன்ட், டிடிவி தினகரனுக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட், அப்ப அது ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் வச்சுக்கோங்க. இது எல்லாம் நீங்க பாக்குற பன்னெண்டு சதவீதம், மிச்சம் இருக்குது ஆறு சதவீதம் தானே பதினெட்டு சதவீதத்துக்கு உங்களுக்கு பதினெட்டு சதவீதம் பதினெட்டு புள்ளி மூணு சதவீதம்னா மிச்சம் இருக்கு ஆறு சதவீதம் தான்.
ம் ம்
ஏற்கனவே பிஜேபிக்கு மூணு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கு. அப்ப வாங்கினது நீ வாங்கினது டூ பாயிண்ட் டூ சதவீதம் தான் கூட வாங்கியிருக்கீங்க தமிழிசையை விட. அப்ப தமிழிசையை விட இவ்வளவு ரதகத துர்காதிபதிகளை வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டு தமிழிசை சொன்ன குற்றச்சாட்டின்படி குற்ற பின்னணி உள்ளவர்களை வைத்துக் கொண்டு அமித்ஷாவும் மோடியும் கொடுத்த இசட் பிளஸ் செக்யூரிட்டியை வைத்துக் கொண்டு ஒரு பில்டிங் பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி ஆருத்ரா கோ கோல்டு போன்ற நிறுவனங்களிலிருந்து அடித்த ஊழல் பணம் என்று குற்றச்சாட்டு இருந்தது, அந்த பணத்தையும் வைத்துக்கொண்டு இத்தனை வைத்து கொண்டு அண்ணாமலை வாங்கிய ஓட்டு சதவீதம் கூட ரெண்டு பர்சன்ட், அவ்வளவுதாங்க. இதுதான் கணக்கு. இதை வைத்துக் கொண்டு இவர் அதிமுகவை மிரட்டுகிறார், திமுகவை மிரட்டுகிறார், நாம் தமிழர் கட்சியோடு போட்டி ஓடுகிறார். நாம் தமிழர் கட்சி சீமானாவது எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கார், இவர் அந்த எட்டு பர்சன்ட் கூட கிராஸ் பண்ணல. அப்படி பார்த்தா அடுத்த பெரிய எதிர்கட்சி சீமான் தான் சொல்ல, மூணாவது கட்சி சீமான் தான் சொல்ல முடியும். அண்ணா அண்ணாமலை பெரிய கட்சி கிடையாது. தனியே தனித்து நின்று போய் போட்டி போட்டிருந்தார் வந்திருக்க முடியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வைத்துக்கொண்டு இதை வந்து நான் பன் பதினோரு பர்சன்ட் வாங்கிட்டேன் என்ற போலி பிம்பத்தை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் காண்பித்து என்னை வந்து அன்சீட் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. எனக்கு மந்திரி பதவியெல்லாம் வேணாம், இவன் கொடுத்ததே வந்து அதை ஜெயித்தவனுக்கு ஜெயித்தவர்களுக்கே மந்திரி பதவி கிடையாது.
சுரேஷ் கோபி வென்றிருக்கிறார். அவருக்கே மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான். கேரளாவில் ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காரு சுரேஷ் கோபி. அவருக்கே மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான். இவருக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுத்தா ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி கூட ரிப்போர்ட் பண்ண மாட்டார். அவருக்கு ஜாயிண்ட் செக்ரட்டரி ரிப்போர்ட் பண்ண மாட்டார் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டுக்கு.
ம் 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 ம்
அங்க இருக்கக்கூடிய டைரக்டர் தான் ரிப்போர்ட் பண்ணணும். ஒரு ஃபைல் வராது இங்க. இண்டிபெண்டன்ட் சார்ஜ் இருந்தால் மட்டும்தான் ஜாயிண்ட் செக்ரட்டரி ரிப்போர்ட் பண்ணுவார். Minister of state independent secretary independent charge இருந்தால் மட்டும்தான் ஜாயிண்ட் செக்ரட்டரி ரிப்போர்ட் பண்ணுவார்.
ம் ம்.
இல்லைன்னா ஜாயிண்ட் செக்ரட்டரி கூட மதிக்க மாட்டார்.
தனி பொறுப்புடன் கூடிய அமைச்சர்.
ஆஹ் தனி தனி பொறுப்புடன் கூடிய அமைச்சர் அது கூட இல்ல. அப்ப அண்ணாமலைக்கு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுக்கறது கூப்பிட்டுருப்பாங்க. ஐயா அதுல விட நம்ம இங்க இசட் பிளஸ் செக்யூரிட்டி போயிரும், உள்ளதும் போயிரும், அது எனக்கு இதே போதும்னு சொல்லி இங்க ஓடியாண்டாரு அவரு.
ம்
அது சுரேஷ் கோபி மாதிரி, சுரேஷ் கோபிக்கு பிழைக்க தெரியல பாவம். நானும் த கேரளாவில் சிஎம் ஆக போறேன்னு சொல்லிட்டு ஓடியாந்துருந்தாருன்னா அவருக்கும் கேரளாவில் அவருக்கு ஒரு பதவியை கொடுத்து கொண்டாந்துருப்பாங்க. இசட் பிளஸ் செக்யூரிட்டியை கொடுத்து ஒரு குடும்பத்தை கிரியேட் பண்ணியிருப்பாங்க அண்ணாமலை கொடுத்தது மாதிரி. இப்போ வந்து இது இது வந்து அதாவதுங்க, யாரு எப்படியோ தலைமை எப்படியோ அவ்வழியே தொண்டர்கள் மாதிரி அமித்ஷாவும் மோடியும் அண்ணாமலை செய்யக்கூடிய அரசியலை விரும்புகிறார்கள். அண்ணாமலை செய்யக்கூடிய அரசியல் மூலமாக மூன்று புள்ளி எட்டு சதவீதம் இருந்த வாக்கு வங்கியை பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு சதவீதமாக உயர்த்தி விட்டார் என்று சொல்லக்கூடிய பொய்யை நம்பக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை இவர்களை வந்து தமிழ்நாட்டில் தமிழிசை எஸ்டிமேட்டு, வேலுமணி எஸ்டிமேட்டு படி அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்திருந்தால் முப்பது தொகுதி ஜெயிச்சிருக்கணும் இவங்க எஸ்டிமேட் போடுறாங்க ரெண்டு பேரும். இந்த எஸ்டிமேட் உண்மைன்னு வச்சுக்குவோம்.
ம் ம்
அந்த எஸ்டிமேட் படி இந்த முப்பது சீட்டுகள் கிடைத்திருந்தால் இன்றைக்கு பிஜேபி அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கும். அந்த அறுதி பெரும்பான்மை பெற பெறவிடாமல் மோடியை சந்திரபாபு நாயுடுட்டையும் நிதிஷ்குமார்ட்டையும் போய் நிக்க வைத்தவர் அண்ணாமலை. இந்த உண்மை கூட தெரியாமல் எங்கள் நாங்க தோத்தாலும் பரவாயில்ல, அண்ணாமலை சிஎம் ஆக வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்று மிகப்பெரிய ஒரு தியாக உணர்வோடு மோடியும் அமித்ஷாவும் செயல்படும் போது அண்ணாமலை இருக்கும் வரை, அண்ணாமலை இந்த க தமிழகத்திலே வந்து தலைவராக இருக்கும் வரை கண்டிப்பாக திமுகவை அசைக்கவே முடியாது. திமுக தொடரும்.
ம். அண்ணாமலை பாஜகவில் சேர்ந்து திமுகவை வளர்க்கிறாருன்னு சொல்றீங்களா?
ஆஹ் அண்ணாமலை இருக்கும் வரை திமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது.
ம் ம்
ஏன்னா இவர்கள் எதற்காக போட்டுறாருன்னு தெரியுமா? எல்லாரையும் ஐம்பது ஐம்பது லட்சம் ஓட்டுக்கு கொண்டாந்துடணும். எப்படி ஐம்பது லட்சம் ஓட்டு, அதாவது சீமான் ஒரு ஐம்பது லட்சம், நம்ம அண்ணாமலை ஒரு அறுபது லட்சம், அடுத்து வந்து எடப்பாடி எண்பது லட்சம் இருக்காரு, அவர் இன்னொரு இருபது லட்சம் குறைச்சோம்னா அவர் அறுபது லட்சத்துக்கு பேண்ட் வந்துருவாரு.
ம்
ஒருவேளை விஜய் வந்தாருன்னா அவருக்கு ஏற்கனவே நாற்பது லட்சம் தொண்டர்கள் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, அவர் ஒரு கூட ஒரு இருபது லட்சம் ஓட்டு வாங்கினாருன்னா அவர் ஒரு அறுபது லட்சம்.
ம்
அப்ப என்னாச்சு, எல்லாரும் அறுபது லட்சம் கணக்கு வச்சுக்கோங்க, அறுநாங்க இருபத்தி நான்கு, ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ஓட்டா.
ம்
ரெண்டு கோடி நாற்பது லட்சம் ஓட்டு நாலா போய் நாலா போயிருந்தா நாலா போய் நாளாக்கிட்டாங்கன்னா திமுக ஒரு கோடி ஓட்டு எடுத்தா போதும், வெற்றி, தொடர் வெற்றி அவர்களுக்கு தான், திமுக தான் வெற்றி.
ம் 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 ம்
இதை வந்து கண்டிப்பா வந்து இதை செய்யாமல் அண்ணாமலை ஓய மாட்டார். அதை செய்யாம வந்து அதை செய்வதற்கு மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலைக்கு முழு உரிமை கொடுப்பார்கள். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், இனிமேல் பிஜேபியில நியாயமானவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு, ஒரு பண்பு நலன்களோடு கட்சியை நடத்த வேண்டும் என்பவர்கள் என்று சொல்பவர்களுக்கு இடம் கிடையாது என்பதை தமிழிசை சவுந்தரராஜன் உணர்ந்து கொள்ள வேண்டும், பொன்னார் உணர்ந்து கொள்ள வேண்டும், நயினார் நாகேந்திரன் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நயினார் நாகேந்திரனே தோற்கடிப்பதற்கு யார் ஒர்க் பண்ணார்னு அவங்களுக்கே தெரியும், நயினார் நாகேந்திரனுக்கே தெரியும். ஓகே, இப்படி முக்கியமான தலைவர்கள் யாரும் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்கு முக்கியமான அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவரே வேலை பார்க்கிறார் என்பது பிஜேபியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் தெரியும். இது வெளிப்படையான உண்மை. எனவே அவர்கள் ஒண்ணு, அவர்கள் வந்து இனிமேல் அவர்களுக்கு எதிர்காலம் வேண்டும் என்று சொன்னால் ஒண்ணு காங்கிரஸ் போகணும். காங்கிரஸ்ல இவர்களை சேர்ப்பார்களா, இல்லை வந்து அங்கேயும் கோஷ்டி பூசல்ல இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. திமுகவுக்கு கண்டிப்பா வர முடியாது, ஏன்னா சித்தாந்தமா திமுகவை ஏத்துக்காது. வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி அதிமுக மட்டும்தான். எடப்பாடி சுதாரிச்சு இவர்களை தூக்குனார்னா யாரு, தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னார், நயினார் நாகேந்திரன் போன்ற தலைவர்களை எல்லாம் ஏடிஎம்கே தூக்குனார்னா, ஒருவேளை ஏடிஎம்கே வந்து எது பிஜேபி சிவசேனாக்கு செய்ததோ, எது பிஜேபி நவீன் பட்நாயக்கு செய்ததோ, எது பிஜேபி ஜெகனுக்கு செய்ததோ, எது பிஜேபி அகாலிதளுக்கு செய்ததோ, எந்த பிஜேபி எடப்பாடிக்கு செய்ததோ, அதை பி எடப்பாடி அவர்களுக்கு செய்தால் அப்பதான் அவங்களுக்கு புரியும் என்னன்னு. ஆனா செய்வாரா இல்லைன்னு தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குது.
ம் ம் இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தமிழிசை ஒரு ஆளுநர் என்ற ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருந்தவர். அவரை வந்து தென் சென்னையில் வேட்பாளராக இறக்கி தெரு தெருவாக மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்ய சொல்லி இப்போ அவர் தோத்துட்டார். ஆனால் மக்களை ஒருபோதும் சந்திக்காத நிர்மலா சீதாராமன் எப்போதுமே பின்புறம் வழியாக மூன்று முறை தொடர்ச்சியாக அமைச்சராக இருக்கிறார். அதுவும் கடந்த முறை அவர் நிதியமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்ததாகவும், இது உங்கள் அப்பா வீட்டு பணமாங்கிறதும், நிவாரண நிதி தர முடியாது என்று ஓப்பனாக சொன்னது, உண்டியலில் பணம் போட்டு கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்காதீங்க, ஐயருக்கு நேரடியாக பூசாரிக்கு உண்டியலில் போடுங்க, இது தட்டில் போடுங்க அப்படின்னு சொன்னது, ஜிஎஸ்டி விவகாரத்தில் அவர் நடந்து கொண்டது, மும்பை பங்குச்சந்தை மீட்டிங்கில் நீங்கள் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், புரோக்கர்ஸ் மீடியேட்டராக இருக்கிறாங்க, நுகர்வோர் வாங்குறாங்க, நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்து எல்லா வரி பணத்தையும் ஜிஎஸ்டிங்கிற பேரில் எடுத்துக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு அதுக்கு பதிலே சொல்ல முடியாமல் ஸ்லீப்பிங் பார்ட்னர் எப்படி பதில் சொல்ல முடியும்னு சிரித்து மழுப்பிய நிர்மலா சீதாராமன். அப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு அதிருப்தியை முதலாளிகள், தொழிலாளிகள், சிறு குறு முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை நிர்மலா சீதாராமன் ஏற்படுத்தினார் அப்படிங்கிறது செய்தியாக இருந்தது. அவருக்கே மீண்டும் உழைக்காமல் வலிக்காமல் நிதியமைச்சர் போகுது. ஆனால் தமிழிசை போன்றவர்களுக்கு வெயிலில் நின்னாலும் மழையில் நனைஞ்சாலும் ஆளுநர் பொறுப்பையே விட்டுட்டு தெருவுக்கு வந்து பிரச்சாரம் செஞ்சாலும் உரிய மரியாதை கூட கிடைக்க மாட்டேங்குது. தலைவர் பதவி இல்லை, அமைச்சர் பதவி இல்லை, எதுவுமே இல்லை, ஆனாலும் உரிய மரியாதை கூட கிடைக்க மாட்டேங்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் பிஜேபி, அதுதான் பிஜேபியினுடைய செட்டிங். அதுதான் வந்து உழைப்பவர்களுக்கு தெருவோரமும் கட்சியை வைத்து பிழைப்பவர்களுக்கு உயர்ந்த பதவியும் கிடைப்பதுதான் பிஜேபியினுடைய செட்டிங்ஸ்.
ம் ம்
அப்ப வந்து நீங்க வந்து அவர்கள் சொல்லக்கூடிய ஜால்ரா போட தெரிய வேண்டும், அவர்கள் சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் வந்து ஹிந்தி பேச தெரிந்திருக்க வேண்டும், அவர்கள் சொல்லக்கூடிய அளவில் அவர்களுக்கு dance to the tune of the masters மாதிரி நீங்க ஆட தெரிந்திருக்க வேண்டும். இந்தியாவுடைய பொருளாதாரம் எந்த நிலைமைக்கு போனாலும் பரவாயில்லை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை எதிர்கட்சிகள் மீள நீங்க சொன்னீங்களே, வரிசையா லிஸ்ட் பண்ணீங்களே, அத்தனையும் நம்ம கேட்டது காதார கேட்ட வார்த்தைகள், காதார கேட்ட கடும் சொற்கள், காதார கேட்ட மனதை புண்படுத்தக்கூடிய அனைத்து வார்த்தைகளையும் உதிர்த்தவர் தான் இந்த நிர்மலா சீதாராமன். இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை. இவரது கணவர் வர வர்க்கலா பிரபாகர் ஒட்டுமொத்தமாக இந்த பிஜேபியை டூத் அண்ட் நெயில் எதிர்க்கக்கூடியவர். இவரை பதவியில் இவரை இவரை வந்து மீண்டும் பதவி கொடுத்து அலங்காரப்படுத்தியிருக்கிறார் மோடி என்று சொன்னால் இவர் எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்சியை கொடுப்பார், எப்படிப்பட்ட நேரத்திலன்னு பாருங்க. இன்றைக்கு உலகத்துல அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் இன்னும் சில நாட்களில் பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் கிராஷ் ஆக வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது என்று ஐஎம்எஃப் எச்சரித்திருக்கிறது. இந்தியன் மானிட்டரி ஃபண்ட் வந்து எச்சரித்து சாரி இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வந்து எச்சரித்திருக்கிறது. அப்ப என்ன எச்சரிக்கை? டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ நூத்தி இருபத்தி மூணு பர்சன்ட் அமெரிக்காவில் ஏறிவிட்டது. இது அலார்மிங் சுச்சுவேஷனா இருக்கு. இருபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி கொண்ட அமெரிக்கா இன்றைக்கு முப்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் டாலருக்கு கடன் வாங்கியிருக்கிறது. அதாவது இருபத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியை கொண்ட அமெரிக்கா இன்னைக்கு முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி கடன் வாங்கியிருக்கிறது. இந்த கடனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, எவ்வளவு கடன் அமெரிக்கா வாங்குகிறதோ அவ்வளவு கடன் சுமை உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கு ஏறுகிறது, வட்டி சுமை ஏறுகிறது என்று இந்திய இன்டர்நேஷனல் ஐஎம்எஃப் ப்ரிடிக்ட் பண்ணிருக்கு. அப்ப அந்த ஐஎம்எஃப் என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய கடன் தொகை ஏற ஏற நம்ம நம்ம வாங்கி இருக்கக்கூடிய கல்வி கடன், வீட்டு கடன், நகை கடன், மாட்டுக்கடன், இண்டஸ்ட்ரியல் பிசினஸ் லோனு, இதனுடைய வட்டி ஏறுகிறது. அப்ப அமெரிக்காவினுடைய கடன் ஏற ஏற ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வளர்கின்ற நாடுகளுடைய கடன் சுமை ஏறுகிறது.
ம் ம்
இந்தியாவுல நாற்பது சதவீதம் ஜிடிபி ஜிடிபியில நாற்பது சதவீதம் அளவிற்கு ஹவுஸ் ஹோல்டு டெப்ட், அதாவது வீட்டு கடன், குடும்ப கடன் ஏறி இருக்கிறது என்று கடந்த மாதம் தான் அறிக்கை வந்தது. அப்ப இந்த அறிக்கை வந்ததின் காரணமாக குடும்ப கடனை சமாளிப்பதற்கு இவர்கள் தங்கத்தை கொண்டு அடகு வச்சு சமாளிப்பாங்க. ஒரு மருத்துவ செலவு, ஒரு திடீர் கல்யாணம், ஒரு கல்யாணம் காட்சி, இல்லைன்னா ஒரு துக்க சம்பவத்துக்கு செய்முறை செய்வதற்கு நகை அடகு வைப்பாங்க, இல்ல படிப்பதற்கு நகை அடகு வைப்பாங்க, ஒரு சின்ன தொழில் செய்வதற்கு நகை அடகு வைப்பாங்க, ஒரு வீடு வாங்குறதுக்கு நகை அடகு வைப்பாங்க. இந்த நகையை கூட அடகு வைக்க கூடாது, இனிமேல் மீண்டும் திருப்பி வைக்க கூடாது என்று இந்த எலெக்ஷன் அப்ப சட்டம் போட்டவர் தான் நிர்மலா சீதாராமன். இனிமேல் நகை கடன் கொடுக்க கூடாது என்று சட்டம் போட்டவர் நிர்மலா சீதாராமன். அப்ப உலகம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஜப்பான் வந்து ஜிடிபி டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ இருநூத்தி அறுபது பர்சன்ட் ஜப்பானால தாங்க முடியும், ஏன்னா அது ப்ரொடியூசர் எக்கானமி. அமெரிக்கா நூத்தி இருபத்தி மூணு பர்சன்ட் அமெரிக்காவால தாங்க முடியும், ஏன்னா அது ப்ரொடியூசர் எக்கானமி, மேனுஃபேக்சரிங் எக்கானமி.
ம்.
அதையே ஐஎம்எஃப் எச்சரிக்கை படிக்குது, நீ உன்னுடைய பொருளாதாரம் கிராஷ் ஆக போகுதுன்னு எச்சரிக்கை விடுது. அது பிரான்ஸ் நூத்தி பதின நூத்தி பன்னெண்டு ட்ரில்லியன் நூத்தி பதினெட்டு நூத்தி பன்னெண்டு percent debt to G D P ratio, U K நூத்தி பத்து percent debt to G D P ratio, India எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ, எண்பது பர்சன்ட்டுக்கு மேல கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இன்னைக்கு எண்பது பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பது பர்சன்ட் சஸ்டைனபிளா இருக்கு. என்னைக்கு எழுபத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு மேல டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருந்தால் அந்த பொருளாதாரம் மிகப்பெரிய சீரழிவை சந்திக்கும் என்று பொருளாதார வல்லுநர்களால் கணிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எழுபத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு மேல ஜிடிபியை கொண்டு வந்து நிறுத்திய நிர்மலா சீதாராமன், மக்களது வாக்குகளை பெறாத நிர்மலா சீதாராமன், மக்களது எண்ணங்களை பிரதிபலிக்காத சீதாராமனை மீண்டும் நிதியமைச்சர் ஆக்கியதன் மூலமாக மோடி என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ என்ன நினைச்சாலும் தமிழக மக்கள் இந்திய மக்களை ஒன்றும் நாங்க ஒன்றும் லேசா விட மாட்டோம், இந்திய பொருளாதாரத்தை மீண்டும் சீரழிவு பாதைக்கு கொண்டு சென்றுதான் ஓய்வோம், அதற்குத்தான் முழு பொறுப்பை நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று ஒரு மோடி அவர்கள் பதவியை அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒட்டுமொத்த வெளிநாடுகள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் அனைத்துமே இந்தியாவுக்கு எதிராக நிற்கிறது. அனைத்து நாடுகளும் இந்தியாவுக்கு எதிராக நிற்கிறது. அந்த நிலைமையை உருவாக்கியவர் ஜெய்சங்கர். அந்த ஜெய்சங்கருக்கு போரில் தேர்தலில் போட்டியிடாமலே பதவியை கொடுப்போம். ஆனால் தமிழிசை, நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் நீ கஷ்டப்படுவதற்காக பிறந்த இனம், அது கஷ்டப்பட்டு தான் நீ ஆக வேண்டும். உனக்கு பதவியெல்லாம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையா அண்ணாமலை சொல்றதை நாங்க சொல்ற, எங்கள் அடிமை சொல்வதை கேட்டு நடந்துக்கோ, இல்லைன்னா நீ கட்சியில் இருக்க முடியாது என்று மிரட்டி இருக்கிறார் மோடி அமித்ஷா அவர்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட கட்சியில் மீண்டும் தொடர வேண்டுமா தமிழிசை, மானமுள்ள தமிழிசை தொடர வேண்டுமா என்பதை அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். அவருக்கு இனிமேல் பிஜேபியில் எதிர்காலம் இல்லை. அவருக்கும் சரி, பொன்னாருக்கும் சரி, நயினார் நாகேந்திரருக்கும் சரி, அவர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்பதை அவர்கள் உணர வேண்டும். நியாயமானவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு, ஒரு பண்பு நலன்களோடு கட்சியை வழிநடத்தக்கூடியவர்களுக்கு அமித்ஷா மோடி தலைமையிலான அவரது வேண்டுகோளுக்கு இணங்க நடக்கக்கூடிய இசட் பிளஸ் செக்யூரிட்டி கொண்ட அடிமை அண்ணாமலையினால் எந்த விதமான பலனும் கிடைக்காது. இவர்கள் தொடர்ந்து அவமானப்பட்டுத்தான் இருக்க வேண்டும் என்ற நிலை ஏற்படும். எனவே அவர்கள் முடிவெடுத்து, அவர் நல்ல முடிவெடுத்து சரியான கட்சியை தேர்ந்தெடுத்து அங்கு சென்றால் மட்டுமே அவர்களது அரசியல் எதிர்காலம் தப்பிக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த அரசியல் எதிர்காலம் அவர்களுக்கு இல்லை என்பதை நான் தெளிவாக இவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம். ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு எவ்வளவு மக்கள்கிட்ட அவப்பேர் கெட்ட பேர் இருந்தாலும் பதவி இதெல்லாம் கிடைக்குது. பட் இவர்களுக்கு என்னதான் மக்கள் கட்சிக்கு வளர்க்குறதுக்காக பாடுபட்டாலும் அவமானம் கிடைக்குதுங்கிறீங்க. இப்போ நிர்மலா சீதாராமனை இந்த மாதிரி ஒரு பொது மேடையில் வைத்து அமித்ஷா விமர்சனம் பண்ணுவாரா? இப்போ தமிழிசையை பார்த்து இப்படி மிரட்டுற மாதிரி நிர்மலாவை பேசியிருப்பாரா?
அப்ப அமித்ஷா உள்துறை அமைச்சர் பதவியிலே இருக்க மாட்டார். நிர்மலா சீதாராமன் மிரட்டினார்னா அமித்ஷா உள்துறை அமைச்சர் பதவியில இருக்க மாட்டார்.
ஆ ஆ
அது யார் யாரை வேணாலும் இருக்கலாம்.
ம்
எங்க மிரட்ட சொல்லுங்க பாப்பா நிர்மலா சீதாராமன்.
ம்
ஏமா இப்படி பண்ண நீ, ஏமா வந்து நகைக்கு நகை கடனுக்கு லோனை இப்படி நீ வந்து லோன் வாங்கக்கூடாதுன்னு பொதுமக்களை நீ இப்படி பண்ண, தொலைச்சு முடியும் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்ல முடியுமா அமித்ஷாவால?
ம் ம்
ஏமா கார்பரேட்டுக்கு இருபத்தி நாலு லட்சம் கோடியை தூக்கி கொடுத்த சொல்ல முடியுமா அமித்ஷாவால? ஏமா வந்து எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இக்கு வந்து நூ நைன்டி டேஸ்ல இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பணம் கொடுக்கல அப்படின்னா வரியை முப்பது பர்சன்ட் போட்டு எம்எஸ்எம்இ எல்லாம் காலி பண்ண சொல்ல முடியுமா அமித்ஷாவால? ஏன் வந்து ஷேர் ட்ரேடிங்ல வந்து வரியை இவ்வளவு அதிகமா போட்டு ஷேர் ட்ரேடிங்ல ஸ்லீப்பிங் பார்ட்னர் இருக்க, இதெல்லாம் தவறு என்று சொல்ல முடியுமா அமித்ஷாவால? மிரட்ட முடியுமா நிர்மலா சீதாராமனை? மக்களுக்காக இவர் இவரை இவர் வந்து நிர்மலா சீதாராமன் மிரட்ட முடியுமா சொல்லுங்க? ஏன் ஜிஎஸ்டி போட்டு இப்படி கொள்ற மிரட்ட முடியுமா அமித்ஷாவால? சொல்லிடுவாரா அமித்ஷா? அவர்களுக்கு தேவை ஆட்சியில் இருக்க வேண்டும், அவர்களுக்கு தேவை அதிகாரத்தில் இருக்க வேண்டும், அவர்களுக்கு தேவை பணபலத்தோடு அதிகார பலத்தோடு குற்ற பின்னணி உள்ள நபர்களை வைத்து மேனேஜ் பண்ணணும். அதுக்கு அந்த பின்னணி உள்ள நபர்களைத்தான் தங்களது அடிமைகளாக வைத்து ஆட்சி நடத்த வேண்டும், கட்சியை பிடிக்க வேண்டும், ஆட்சியை பிடிக்க வேண்டும். மக்களை மிரட்டி மக்களை வந்து மிரட்டினால் மக்கள் வாக்களித்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை அவர்கள் இருவருக்கும் இருக்கிறது. அதுவரை இங்கு அண்ணாமலை தொடருவார். அண்ணாமலை தொடர தொடர இனிமேல் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறிவிடுவோம் என்றுதான் அண்ணாமலைக்கு வேற ஒரு பயம் இருக்கும். மற்றபடி அவர் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் தான். அது வந்து அவரது பேச்சுக்களும் செயல்களும் யூடியூபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீனியை கொடுக்கும். நல்ல ஒரு பார்த்து சிரித்து விட்டு நம்ம எல்லாம் செல்லலாம்.
கண்டிப்பாக அண்ணாமலை வெர்சஸ் தமிழிசை இந்த பிரச்சனையை கருத்தியல் ரீதியாக நம்ம எப்படி அணுகணும், இதை எப்படி இதற்கு பின்னால் உள்ள அரசியலை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இதற்கு பின்னால் ஆதாயம் அடைகின்ற நபர்களாக மோடி அமித்ஷா இருக்கிறார்கள்ங்கிற அந்த பார்வையையும் நீங்கள் ரொம்ப விரிவாக உங்களுடைய கருத்துக்களை ஆதாரங்களுடன் தெளிவாக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா. Thank you.